புதிய அட்டவணை ரெடி. மீண்டும் தொடங்கியது ipl போட்டிகள். சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற இடங்களில் மட்டும் போட்டிகள் நடத்த முடிவு. புதிய அட்டவணை இதுதான். ipl நிர்வாகம் அறிவிப்பு. அதாவது நடந்து வந்த ipl தொடர் இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. அடுத்த ஒரு வார காலத்திற்கு ipl போட்டிகள் நிறுத்தப்படுவதாகவும் அதற்கு பிறகு ipl நிர்வாகம் ஆலோசனை நடத்தி மீண்டும் எப்போது போட்டிகள் நடைபெறும் என்று தெரிவிப்போம் என்று ipl நிர்வாகம் ஏற்கனவே அறிவித்து இருந்தது. அதன் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தான் போர் என்பது தற்போது முடிவுக்கு வந்துவிட்டது. வெறும் மூன்று நாட்களிலேயே இந்த போர் முடிவு பெற்றது. இந்த சூழலில்தான் இப்போது ipl நிர்வாகம் தற்காலிகமாக அவசர கூட்டம் ஒன்றை நடத்தி இருக்கிறது. அந்த கூட்டத்தில் நின்று போன ipl தொடரை மீண்டும் நடத்துவதற்கு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மே பதினைந்தாம் தேதி மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல்லின் முதல் போட்டி நடைபெற இருக்கிறது. அதிலும் இந்த முறை அனைத்து மைதானங்களிலும் இனி வரும் போட்டிகள் நடைபெறப் போவதில்லை. சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் போன்ற இடங்களில் மட்டுமே மீதம் இருக்கும் போட்டிகள் நடைபெறப் போகிறது. அதற்கான அட்டவணைகளும் தற்போது தயாராகி வருகிறது. மேலும் இப்போது நின்று போன ipl மீண்டும் நடைபெறுவது உறுதியாகி விட்டது. ஆனால் இன்னொரு பிரச்சனை ipl அணிகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அது என்னன்னா, ஆஸ்திரேலியா வீரர்கள் இந்த ஐபிஎல்லில் இனிமேல் பங்கு பெறுவது என்பது கடினமாகி விட்டது. அது ஏனென்றால் தற்காலிகமாக ipl நிறுத்தப்பட்ட போது வெளிநாட்டு வீரர்கள் அனைவரும் அவர்களது நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். மீண்டும் ipl தொடங்கும் போது வந்தால் போதும் என்று கூறி ipl நிர்வாகம் அவர்களை அவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டது. ஆனால் தற்போது அப்படி சென்ற வீரர்கள் மற்ற நாட்டு வீரர்களை பொறுத்தவரையில் மீண்டும் ஐபிஎல்லில் பங்கு பெறுவதற்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வீரர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்புவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்று சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், அடுத்த மாதம் தொடக்கத்திலேயே டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த இறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் ஆஸ்திரேலியா அணியும் மோதுகிறது. எனவே டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தயாராகும் வகையில் இந்த இரு நாட்டு வீரர்களும் மீண்டும் ஐபிஎல்லில் பங்கு பெற மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு இப்போதே பயிற்சியை தொடங்க இருப்பதாகவும், எனவேதான் இந்தியாவுக்கு வந்து ipl தொடரில் விளையாட வர முடியாது எனவும் இந்த இரு நாட்டு வீரர்கள் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இவர்கள் வரவில்லை என்றாலும் கூட ipl போட்டிகள் நடைபெறுவதில் எந்த சிக்கலும் ஏற்படாது.
என்ன ஒன்று, ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வீரர்களை நம்பி இருக்கும் ipl அணிகளுக்குத்தான் இது பிரச்சனையாக இருக்க போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தற்போது மீண்டும் தொடங்க இருக்கும் ipl போட்டிகளை பற்றியும் வெளிநாட்டு வீரர்கள் ipl போட்டிகளில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகி இருப்பதால் அது எந்த அளவுக்கு ஐபிஎல்லில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.